இது இன்றைய காளான். சின்ன சின்னதாக ஒரு 4 கொத்து இருக்குது. இதெல்லாம் 2 கொத்து, அந்த பக்கம் 2 கொத்து இருக்கும். நல்லா நல்லா இருக்குது. இது நல்லா இருக்குது. இன்னும் ஒரு கொத்து அந்தாண்ட இருக்குது. இது இன்றைக்கி எடுத்துட்டால் அவ்வளோதான் காலம். இன்னும் ஒரு 4 நாள் ஆகிடும். ஏன்னா முக்கை இன்னும் வெளியே வரல எதுலேயுமே. அதனால் 4 நாள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து மொத்தம் ஒரு 300 கிராம் இருக்குது. அது கொண்டு போய் யார்கிட்டையாவது கொடுக்க வேண்டியது தான். நன்றி.